பெரிய ஏமாற்றத்துடன் முடிந்திருக்கிறது அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம். வழக்கமா பாத்தீங்கன்னா துரோகிகளுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் ஏதாவது ஒண்ணு வந்துட்டு, கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி துரோகம் செய்தவர்களுக்கு வன்மையாக கண்டிக்கிறதுங்கிற மாதிரி, கட்சிக்கு இடம் இல்லைங்கிற மாதிரி.
ம். ம்.
பட் ஆனா இந்த முறை அந்த மாதிரி பல முறை சொல்லிட்டே இருக்கிறாரு ஆரம்பத்துல இருந்து, நாங்க என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம், அதிமுக தான் இப்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
ம். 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 ம்.
என்ன இது என்ன அப்படின்னு யாருக்கும் ஒன்றும் புரியாத ஒரு புதிரா இருக்கு.
ம்.
கட்சிக்குள்ள இருந்துகிட்டு எதிரான செயல்களை செய்துகிட்டு இருந்த ஓபிஎஸும் சசிகலாவையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி வந்து ஸ்டேஜில் என்ன வச்சுட்டு சொல்லிட்டாரு, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டேன்னு, அதிமுக பாஜக கூட்டணியில நாங்க இல்லை அப்படின்னு டிடிவி சொல்லலை, பிஜேபியும் சொல்லலை, டிடிவி கிடையாது அப்படின்னு சொல்லலை.
ம். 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 ம்.
அப்ப என்ன இருக்கு, ஒரு 5 பேர் சேர்ந்து பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கீகாரம் செயற்குழு என்ன செயற்குழு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்
சார். அஇஅதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. பல சீனியர்ஸ்களும் வந்து பிரசன்ட் போட்டிருக்காங்க அட்டண்டன்ஸ்ல. இப்ப என்ன சார், பல தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிலாம் பல சொல்லப்படுது. ஆனா உள்ள என்ன சார் நடந்துச்சு?
இல்ல, இது பெரிய ஏமாற்றத்துடன் முடிந்திருக்கிறது அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் அப்படிதான் நம்ம சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா அதிமுக பாஜக கூட்டணிக்கு முன்னாடி இந்த செயற்குழு கூட்டமும் இப்போ ஒரு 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 வாரத்துல நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டமும் முன்னாடியே நடந்துருச்சுன்னா இன்னும் சந்தோஷம் தான்.
ம்ஹும். ம்.
அது இல்லாம இப்ப செயற்குழு கூட்டம் நடத்தி இதுல பிஜேபி கூட்டணிக்கு அங்கீகாரம் கேட்டு ஒரு தீர்மானம் போடுறாங்க.
ம். ம்.
அதுல என்ன வரவேற்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு.
ம்.
இன்னொரு விஷயம் நம்ம நல்லா இதுல பார்க்கணும். என்னன்னா, வழக்கமா பாத்தீங்கன்னா துரோகிகளுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்கும். கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி துரோகம் செய்தவர்களுக்கு
ம். ம்.
வன்மையாக கண்டிக்கிறதுங்கிற மாதிரி, கட்சிக்கு இடம் இல்லைங்கிற மாதிரி. பட் ஆனா இந்த முறை அந்த மாதிரி தீர்மானம் எதுவும் இல்லை. அது ஒண்ணு நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தாங்க. இது என்ன காரணம்னா எல்லாத்துக்கும் தெரியும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் இல்லைல்ல, நாங்க பாருங்க இதுக்காக அதுக்காக ஒரு காரணத்தை தேடுறதுக்காக இந்த சமீபத்தில் முடிந்த மாவட்ட செயலர் கூட்டமா இருக்கட்டும், இப்போ இந்த கூட்டமும் அதே மாதிரிதான்.
ம். ம்.
பட் இதுல இது ஒரு விஷயம் குழப்பம் எதுக்கு நான் சொல்றேன்னா, நீங்க நேத்து நடந்த ஒரு கூட்டத்தை நம்ம இதுல வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
சோளிங்கர்ல நேத்து அமமுகவுடைய மேதின பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அதுல டிடிவி கலந்துக்கிட்டார்.
கலந்துகிட்டவரு அங்க என்ன பண்ணாருன்னா, வரும் 2026 தேர்தலில் அமமுக சார்பில் சோளிங்கர் தொகுதியில் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பார்த்திபன் ஒருத்தரை கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ஓ!
அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ம், ம், ம்.
அவர் பல முறை சொல்லிட்டே இருக்கிறாரு ஆரம்பத்துல இருந்து, நாங்க என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம், அதிமுக தான் இப்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
ம். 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 ம், ம்.
என்ன இது என்ன அப்படின்னு யாருக்கும் ஒன்றும் புரியாத ஒரு புதிரா இருக்கு. ஏன்னா நீங்க அண்ணாமலையோடையும் டிடிவி ரொம்ப நெருக்கமா தான் இருந்தாரு.
ம்.
இப்ப நயினார் கூட, நீங்க பதவி ஏற்ற நயினார் வந்து இடையில ஒரு தொலைக்காட்சியுடைய நிகழ்ச்சி நடந்தது, 2ஆம் ஆண்டு விழா நடந்தது. அதுல 2 பேருமே கலந்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அப்ப நயினார் என்ன சொன்னார் ஒரு வார்த்தைன்னா, அவர் வந்து டிடிவி ரொம்ப புகழ்ந்து பேசினார். காரணம் என்ன, ஒரு காலத்துல எல்லாமே அவங்கள்ட்ட போய் நின்னுதான் பதவி வாங்கினவங்க, அதனால ஆனா பழச நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நான் டிடிவி சாரை பார்த்து அவர் எனக்கு வாழ்த்து சொன்னப்ப நான் சொன்னேன், நான் பழச மறக்க மாட்டேன் சார் அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்றார்.
ம். ம். ம், ம், ம். ஓ! ம். ம், ம்.
இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் டிடிவி நேற்று கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றார்.
ம், ம், ம்.
இப்ப நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, எடப்பாடி டிடிவி ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
டிடிவி ஏத்துக்கிட்டார். காரணம் என்னன்னா, அவர் அதிமுக இருந்துட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாம வெளியே போய் கட்சி ஆரம்பிச்சு இருந்துட்டார். அவர் ஒரு கட்சியை கொண்டாண்டாரு.
ம்.
நீங்க அவர் பிஜேபியோட கூட்டணியா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ கொடுத்துடலாம், அவர் ஒரு சின்னத்துல நின்றுட்டு போயிடுவார்.
ம். ம்.
ஆனால் கட்சிக்குள்ள இருந்துகிட்டு எதிரான செயல்களை செய்துகிட்டு இருந்த ஓபிஎஸும் சசிகலாவையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பிஜேபி கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைச்ச தகவல்.
ம். ம். ஓ!
புரியுதுங்களா? காரணம் என்னன்னா, சசிகலா வந்து பொதுச்செயலாளர் வழக்கு என்ன போட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் தொடர்ந்து வழக்கு நம்ம நிறைய பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன்.
ம், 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 ம்.
தேர்தல் கமிஷன்ல ஆரம்பிச்சு ரெட்டலையை வந்து முடக்கிறது என்னென்ன ஏற்பாடோ பண்ணாரு. ஸோ அவங்க 2 பேரையும் நாங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
டிடிவி அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், அவர் ஒரு கொள்கையை வச்சிருக்காரு, அவர் ஒரு சின்னமும் இருக்கு அவர்கிட்ட.
ம், ம்.
ஸோ அவர் ஒரு கூட்டணி கட்சியை அவரை வேணா வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இறங்கியிருக்கிறார் எடப்பாடின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம், ம். ம். ஓ!
ஸோ இது வந்து மிகப்பெரிய குழப்பமா இல்லையா?
ம், ம்.
ஸோ ஓபிஎஸ் கிடையாது, டிடிவி சாரி சசிகலா கிடையாது, ஆனால் டிடிவி ஓகே அப்படிங்கிற எடப்பாடியுடைய இந்த முதல் எண்ணம் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இது இன்னும் பெருசா தெரியல வெளியே என்ன. அதனாலதான் இந்த முறை என்ன பண்றாரு, தீர்மானத்தை ரொம்ப தெளிவா பண்ணிட்டார். அதிமுக, அதாவது திமுகவுக்கு எதிரான தீர்மானங்கள்.
ம்.
ஓகே, முதல்ல வழக்கமா பார்த்தீங்கன்னா கட்சிக்கு எதிரான, கட்சியில் குழப்பம் ஏற்படுத்தும் துரோகிகளுக்கு அப்படி இப்படின்னு துரோகிகள் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கோம்.
ம். ம், ம். ம்.
ஒரு தீர்மானம் வழக்கமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த கூட்டத்துல வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
பட் இந்த முறை இல்லை.
ஆனா இந்த முறை
ஸோ இதுதான் வந்து நீங்க ஃப்ரண்ட்லைன்ல உள்ள நிர்வாகிகளுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஓ!
ஏன்னா தெளிவா சொல்லியிருக்கணும், மீட்டிங்லயாவது சொல்லியிருக்கணும். எடப்பாடி கிடையாதுங்க, அதெல்லாம் சொல்லிட்டேன், நான் பேசிட்டேன், பாத்தீங்கல்ல நீங்க அமித்ஷா வந்து ஸ்டேஜில் என்ன வச்சுட்டு சொல்லிட்டாரு, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு பாத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
எதையுமே சொல்லாம அப்படி சைலண்டா முடிக்கிறார்.
ம்.
மீட்டிங்கை முடிச்சுட்டாரு, இப்ப முடிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதிமுக டிடிவி கூட்டணி அப்படிங்கிறது நீங்க ஓபிஎஸ் சசிகலா இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினால் எப்படி இருக்கும்? அதிமுகக்கு தென் மாவட்டங்கள்ல எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அதனால ஒரு குழப்பமான சூழ்நிலையில் செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையா இருக்கு.
ஆனா நேத்து டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பேச்சை வெளிப்படுத்தினார். அது எல்லா செய்தி ஊடகங்களிலும் வந்து பரபரப்பா போடப்பட்டது. புலி பதுங்குவதற்கு புலி பதுங்குறது என்றால் அது பாய்வதற்கு. என்னை வந்து சாதாரணமா எடை போட்டுறாதீங்க அப்படின்ற மாரிலாம் பேசியிருந்தாரு. இந்த பேச்சு வந்து எப்படி சார் பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்ல அது உண்மைதான். டிடிவி வந்து நம்பி 18 எம்எல்ஏக்களுடைய நிலைமையே போச்சு.
ம். ம். ம்.
என்ன அவர் என்ன பதுங்கினா என்ன இருக்கு, அவர் பாஞ்சா என்ன இருக்கு, பிரச்சனைகள் இருக்குல்ல, பாதிக்கப்பட்டவங்க ரைட்டு.
ம். ம். ம்.
இன்னைக்கு அதுதான் நம்மளுக்கு என்ன விஷயம்னா, நேற்று கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றது ஒண்ணு, பிஜேபி கன்கரன்ஸ் வாங்கியிருக்கணும்.
ம். ம். ம்.
பிஜேபி என்ன சொல்லியிருக்கோம், இல்லை நம்ம பேசிக்கலாம், நீங்க எடப்பாட்ட நீங்க பேசிக்கலாம், நீங்க வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
இல்லைன்னா தெளிவா நாங்க இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியில நாங்க இல்லை அப்படின்னு டிடிவி சொல்லலை, பிஜேபியும் சொல்லலை, டிடிவி கிடையாது அப்படின்னு சொல்லலை.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? அதனால அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் ஃபர்ஸ்ட்.
ஓ!
ஆமா, நீங்க அப்படி பாக்குறப்போ ஓபிஎஸ் அண்ட் சசிகலாவை நட்டாத்துல விட்டுருச்சு அதிமுக அப்படிங்கிறது தான் ஒரு பார்வையா இருக்கு.
ம். ம். ஓ! ம். ம். ம்.
மற்றபடி இப்ப செயற்குழு கூட்டத்துல ஒன்றும் பெருசா இல்லை.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணியை வரவேற்கிறோம் அப்படிங்கிறது தான்.
ம்.
இந்த இன்னொரு விஷயம் என்ன, ஆமா
அங்கீகாரம் குடுத்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட 1 மாசம் கழிச்சு அந்த அங்கீகாரங்கிறது வந்து நடந்திருக்கு. அப்ப வந்து நிர்வாகிகள் மத்தியில எதுவுமே கலந்தாலோசிக்காம திடுதிப்புன்னு அமித்ஷா வந்த கையோட அண்ணாமலை அவர்கள் நீக்கப்பட்டு, நயினார் அவர்கள் வந்து தலைமை பொறுப்பை ஏற்றவுடன் சேர்ந்தது போல தானே சார் இந்த அறிவிப்பின் மூலமாக வந்து காட்சி தருது.
ஆமா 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 இல்ல அதுதான் சொல்றேனே, அது இதுதான் ஒரு குழப்பங்கிறேன். இது தேவையே இல்லை, முடிஞ்சிருச்சு. இதுல என்ன அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது?
ம். ம்.
அப்ப என்ன இருக்கு, ஒரு 5 பேர் சேர்ந்து பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கீகாரம் செயற்குழு என்ன அது செயற்குழு?
ம். ம். ம்.
இது அது ஒரு விஷயம். இன்னொரு வழக்கமான தீர்மானம் அது, சிறுபான்மைகளுக்கு அரணா இருந்து அதிமுக கடைசி வரை போராடும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் அதுல வந்து ஒரு பெரிய தீர்மானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப இன்னொரு தீர்மானம் என்னன்னா, புதிய கட்சிகளுக்கு வந்து வரப்போகுது அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. என்ன புதிய கட்சி இதுல? நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் ஆல்ரெடி இருக்கிறவங்க தானே. புதிய கட்சிகள் வேற யாருக்கு வாய்ப்பு? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா? விஜய்க்கு வரப்போறாரு இவங்க ஒரு ரூமர் மாதிரி கிளப்பிட்டு இருக்கிறாங்க. விஜய் வர்றதா இருந்தால் அதிமுக 100 தொகுதியில தாங்க நிக்க முடியும், அதுல மாற்றம் கிடையாது.
ஓ!
அதிமுக 100 தொகுதியில நிக்கும் அப்படின்னா விஜயும் கூப்பிட்டுக்கலாம்.
ம்.
நீங்க வந்து பிஜேபியும் வச்சுக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை வச்சுக்கலாம், தேமுதிக வச்சுக்கலாம், எல்லாத்தையும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். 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 ம்.
அவங்களுக்கு அது இப்போ மெகா கூட்டணி தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இவர் சொன்னார் பாருங்க, அமித்ஷா சொன்ன மாதிரி கூட்டணி மந்திரி சபை தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதை அதிமுக டிக்ளேர் பண்ணிட்டு நடத்திடலாம்.
ம். ம்.
இது வந்து கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி அப்படின்னு என்டிஏ கூட்டணி ஆட்சி தான். பட் வேணா எடப்பாடி வேணா முதல்வராக இருக்கலாம். கண்டிப்பா 2 துணை முதல்வர் வருவாங்க.
ம். ம்.
அதுல விஜய் ஒன்று இருக்கு, இன்னொருத்தர் யாரு? நீங்க வந்து நயினாரு.
நயினாரா? ம்.
இது ஒரு சூழ்நிலை இதுதான்.
ம்.
அதனால புதிய கட்சிகளுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
அது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடத்தப்பட்ட செயற்குழு கூட்டம், அவ்வளவுதான்.
ம். ஓ! இல்ல ஒருவேள திமுகவுல உள்ள கூட்டணிகளை எப்படியாவது இழுக்கலாம். மதிமுக, இன்னும் கொங்கு ஈஸ்வரன் இது மாதிரியான கட்சிகள யாராவது நம்ம இழுத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு கணக்கெல்லாம் இருக்கும்.
சோஃபார் இது வரைக்கும் வாய்ப்பு இல்லைங்க. இது வரைக்கும் ஒரு வரைக்கும் வாய்ப்பு இல்லை, யாரும் இறங்கலை.
வாய்ப்பே கிடையாது.
என்ன கொஞ்சம் ஒரே ஒரு விஷயம் நம்ம அடிக்கடி பேசியிருக்கிறோம், திருமா மட்டும்தான் சமயத்துல சில வருத்தங்களை பேசுவாரு.
ம்.
என்ன அதே மாதிரி அதுதான் சொல்றேன் நான், வருத்தமா இருக்கிறது மாதிரி பேசுறது அவர் மட்டும்தான்.
ஆனா பிஜேபி இருந்தா போக மாட்டார்ல அவரு. ம். ம். ம்.
மற்றபடி வேல்முருகன் போக முடியாதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா அங்க பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும், அங்க இருக்கிறப்ப வேல்முருகன் போக முடியாது.
கட்சி இருக்கும். ம்.
ஸோ இது வாய்ப்பே இல்லை.
ம்.
ஸோ திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் போயிட்டு இருக்கோம். இப்போ அதிமுக கூட்டணி தான் என்ன செய்ய போகுது?
ம்.
சசிகலா ஓபிஎஸ்க்கு இடம் இருக்குதா என்ன?
ம். ம்.
இல்லை டிடிவி இப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா டிடிவி இனிமே கிடையாதா? இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
பார்ப்போம் அடுத்த விஷயம் என்ன நடக்க போகுது பார்ப்போம்.
நிச்சயமா சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். இந்த பிஜேபியினுடைய கூட்டணிக்குள்ளார விஜய் அவர்கள உள்ளடக்கிய ஒரு கூட்டணி அமைப்பதற்கு ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களிடம். அது வந்து ஓராண்டிற்குள் வந்து முடிவு செய்யப்படும். அடுத்த ஓராண்டிற்குள் வந்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்த வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க கிடையாதுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. திமுக சொல்லும் கிடையாதுன்னு. நீங்க வந்து முதல்வர் சொன்னாரு தெளிவா, என்ன சொன்னாரு?
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு இல்லை, பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு சொன்னார்.
ம். அடுத்தது சொன்னார்.
பிரஸ் கேட்ட உடனே. பட் இவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
காரணம் என்னன்னா ஒரு குழப்பமும் ஓடிட்டு இருக்கணும் இல்லை, ஒண்ணும் இல்லை பெருசா.
ம். ம்.
நீங்க அதனால விஜய் வர, ஆமாங்க விஜய் வந்தா சந்தோஷம், தொண்டர்களுக்கு சந்தோஷம் தானே, விஜய் வராரான்னு.
அ.
நம்ம சொன்ன மாதிரிதான் விஜய் வந்தாருன்னா அதிமுக 100ல நிற்கும், மீதி 140 மற்றவங்க எல்லாம் பிரிச்சுக்குவாங்க.
ஆமா. ம்.
இதுதான் சொல்லணும்.
ம்.
அதனால அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை.
ம்.
நைனா கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாரு, நான் அவரு தலைவராக வந்திருக்காருங்க, ஏதாவது செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்காரு. ஏற்கனவே 4 பேர் நின்னாங்க, ஜெயிச்சாங்க. இது அட்லீஸ்ட் ஒரு 5ஆவது ஆக்கணும். அவரு இருக்கிற நாடும் போயிடுச்சுன்னா கஷ்டம் இல்லையா? அதனால அதெல்லாம் ஒரு பேச்சு தான்.
நிச்சயமா சார். அஇஅதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் முடிந்த அந்த தருவாயிலே அதனுடைய தீர்மானங்கள் ஓரளவு மக்கள் மத்தியிலே பார்க்கப்பட்டாலும் அதனுடைய பின்னணி அரசியல் வெகுஜன சாமானிய மக்களுக்கும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற புரியும் வகையிலே உங்களுடைய கருத்து பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி அக்கி, நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.